Hi hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எடுத்தது. போஸ்ட் பண்ணுறதுக்கு 1 வீக் வந்து லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து செடிகளுக்கு வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறாரு. பூ பூக்கிற செடிகளுக்கு தான் வந்து அந்த ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கான வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நம்ம கார்டனில் என்னென்ன செடி இருக்குன்னு ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது பவழமல்லி, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி, புதினா. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பச்சை மிளகாய் செடி, எலுமிச்சை, செம்பருத்தி. இன்றைக்கி கொடுக்க போகிற ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்கிற செடிகளுக்கு மட்டும்தான். பச்சை மிளகாய் செடிக்கெல்லாம் வந்து கொடுக்கல, ஃபுட் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் வந்து கொடுக்கல, வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம். இது வந்து நந்தியா வட்டம் மல்லிப்பூ. ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயே வந்து காமிச்சிருந்தா மல்லிப்பூ வந்து ப்ரூனிங் பண்ணவே நிறைய வந்து முட்டு வச்சு அழகாக பூத்துட்ருக்குன்னு. பார்க்குறதுக்கே பச்சை பசேல்னு நிறைய பூ கொத்து கொத்தாக பூத்துருக்குல, நிறைய பட்ஸுமே இருக்குது. 2 மல்லிப்பூ, 2 முல்லைப்பூ செடி வந்து வீட்டில் இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோன்றதை ஹஸ்பண்ட் வந்து டீட்டெயிலாக சொல்லுவார். இப்போ வந்து ரோஜாவில் இருக்க பட்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணுறாங்க. ஏன் கட் பண்ணுறாங்கன்னா, ஒரு செடியோட க்ரோத் நல்லா இருக்கணும்னா குட்டி குட்டி பட்ஸ் நிறைய பிகினிங்கில் வரும்போது அது வந்து செடியில் இருக்க சத்து எல்லாத்தையும் எடுத்து அது பூத்துரும். ஸோ செடிக்கு தேவையான சத்து வந்து கிடைக்காது. ஸோ அதை கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது செடிக்கு தேவையான சத்து வந்து கிடைக்கும். அதனால தான் அந்த குட்டி குட்டி பட்ஸ் எல்லாம் வந்து அவர் வந்து கட் பண்ணுறாரு. ஒரு 4-5 பட்ஸ் கிட்டே இருக்குது. நம்ம பட்டை வளர விட்டோம்னா செடிக்கான நியூட்ரிஷன் கிடைக்காது. ஸோ அதனால தான் பட்ஸ் வந்து கட் பண்ணுறது ரொம்பவும் ஒரு பிளான்ட்டுக்கு எசென்ஷியல். மாங்காய் மரத்துலலாம் மாங்காய் வந்து பிஞ்சியாக இருக்கும் போதே பறிச்சிடுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃப்ளவரிங் பிளான்ட்டுக்கெலாம் கட் பண்ணால் ரொம்பவும் நல்லது. இப்போ அவர் பேசுவார்.
எப்சம் சால்ட் இது வந்து வீக்லி ஷெடியூல்டில் வந்து இன்றைக்கி புதன்கிழமை வந்து ரோஸுக்கு உண்டான உரம் கொடுக்கணும். ரோஸ் வந்து இப்போ சீசனு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பிளான்ட்டுக்கு எவ்வளோ நிறைய ஃபுட்டு தரமோ ப்ராப்பராக தரணும், எக்கச்சக்கமாக கொடுக்கக்கூடாது. 5 லிட்டர் தண்ணி கேன் இது. 10 கிராம், 1 கிராம், 1 லிட்டருக்கு 2 கிராமு. 12-61-0 எப்சம் சால்ட்டு இது 0-52-34. அப்புறம் மைக்ரோ நியூட்ரன்ஸ் இருக்குது. அது ஃபேக்ட்ரி நியூட்ரன்ஸ் 15 டேஸ் ஒன்ஸ் தான். இந்த கெமிக்கல் உரம் எல்லாமே வெறும் பூச்செடிங்களுக்கு வரைக்கும் தான், மற்றபடி காய்கறி செடிக்கெல்லாம் கிடையாது. இந்த ரேஷியோவில் கொடுக்கும்போது இந்த என்பிகே வந்து சத்து நிறைய கிடைக்கும்போது செடி நல்லா க்ரோத் வரும். உரம் விட என்பிகே கொஞ்சம் ஃபாஸ்ட் க்ரோத் வரும் ரோஸுக்கு, அதனால தான் நம்ம கொடுக்குறோம். இந்த பட்ஸ் எல்லாம் கட் பண்ணிடணும், அப்போ தான் பிளான்ட்டு வந்து ரொம்ப அடர்த்தியாக வரும். ஆமாம், இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா மொத்தமே இந்த சைஸில் தான் நான் வாங்கி வச்சேன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. மொத்த சைஸே இந்த பிளான்ட் இவ்வளோண்டு தான் இருந்தது, ஊட்டி உண்டா ஒரு 2 இலை இருந்தது. எந்த அளவுக்கு நம்ம பட்ஸை கட் பண்ணி விட்றோமோ அந்த அளவுக்கு செடி வந்து புஷ்ஷியாக வளரும். புஷ்ஷியானா ரொம்ப அடர்த்தியாக வரும். இதுவே இன்னும் டீப்பாக கட் பண்ணலாம், இன்னும் கட் பண்ணால் இன்னும் ரவுண்டாக வரும். இது ஒரு செடிக்கு இந்த பெரிய தொட்டின்றதுனால ஒரு 700 ml அந்த ரேஞ்சுக்கு கொடுத்தா போதும் தண்ணி. ஆமாம், இது போதும்.
இது வந்து சீசன் டைம்னால எல்லா செடிக்கும் வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். பூச்செடிக்கெல்லாம், ஃப்ளவரிங் பிளான்ட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இது முல்லை, இந்த முல்லை செடியெலாம் நல்லா வளரும். இது பட்ரோஸு, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம். இதுக்கு உரமே தேவையில்லை, இருந்தாலும் இதுக்கு போதும் இவ்வளோண்டு. ரெண்டாவது வந்து செம்பருத்தியில் நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரிம் பண்ணி தான் ஆகணும். அதில் ஏதோ ஃபங்கல் அட்டாக் வந்தது, அதுலேருந்து போக மாட்டேங்குது. ஒரு மல்லி ஸ்பெஷல் என்னன்னா பூ வரைக்கும் நிறைய பூக்கணும், பெருசு பெருசாக பூக்கணும். அந்த மாதிரி டைப் இது. நிறைய மொட்டு வைக்கும், பெருசாக பூக்கும். இது வந்து இப்போ இந்த ரோஜா செடி வந்து க்ரோத்து வந்து பெரிய லெவலில் இல்லை. இது இன்னும் பெரிய லெவலில் வரும்போது நிறைய பஞ்ச் பஞ்சாக ரோஸ் வரணும். அதுக்கோசரம் தான் இது வந்து நம்ம இனி ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணுறோம். இது மொட்டையாக அழகாக இன்னும் ட்ரிம் பண்ணி விடணும் பிளான்ட்டு. அப்புறம் எல்லா சைடும் இந்த மாதிரி புதுசாக பிரான்ச்சஸ் முளைக்க ஆரம்பிக்கும். ஆமாம், யாருக்குன்னா ரோஸ்னை பற்றின தகவல் வேணும்னா இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஃபெர்டிலைசரு எப்பப்போல்லாம் பீரியடில் கொடுக்கணும் நான் சொல்கிறேன். ஓரளவுக்கு நல்லா அழகாக வளரலாம். யார் யாரெல்லாம் ரோஸ் வளர்க்குறது கஷ்டம்னு நினைக்கிறாங்களோ இதை மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக க்ரோத் பண்ணலாம். பாட் சைஸ் இம்பார்ட்டன்ட்டு. இப்போ ரெண்டு பத்தலில் ஃபஸ்ட்டு போட்டது, இப்போ ரெண்டாவது போடுறோம். மெக்னீசியம் ஒன் சல்பேட் வந்து மஸ்ட்டு பிளான்ட்டுங்களுக்கெல்லாம் வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரி கொடுக்கணும். கூடுமான மட்டும் உரம்லாம் கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்குறது பெஸ்ட்டு. நிறைய கொடுக்குறேன்ட்டு பிளான்ட்டெல்லாம் எரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னாவே போதும், அதில் ஒன்றும் இல்லை. இதை வந்து கலக்கிட்டு பூச்செடிங்களுக்கு கொடுக்கணும் மெயினாக. இது சாப்பிட்ற பொருள்லாம் கொடுக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் நான் சீவீடு தான், இந்த பச்சை மிளகாக்கு எல்லாமே வந்து சீவீடு தான் கொடுப்பேன். வாரத்துக்கு ஒரு நாள் வேர் வழியாக ஊற்றி விடுவேன். இன்னொரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பிளான்ட்டுக்கு ஸ்ப்ரே பண்ணுவேன். மல்லிகைப்பூக்கு கூட சீவீடை கொடுத்தீங்கன்னா செடிக்கு நிறைய உங்களுக்கு நைட்ரஜன் கிடைக்கும்.
ஏன் இது கீழெல்லாம் போகுது.
ஸோ அதனால் பாருங்கள், என்னோட இந்த எங்கள் வீட்டுக்காரம்மாவோட சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயம் அவங்க இன்னும் அவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். இது வந்து பவழமல்லி. ஸோ இதுக்கு உரம் கொடுத்தே ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் இன்றைக்கி கொடுக்குறேன். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நன்றி.